யாழ்ப்பாணத்தில் உள்ள இளைஞர் மற்றும் யுவதிகள் வெளிநாட்டு மோகத்தால் கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாடுகளிலிருந்து உறவுகள் அனுப்பும் பணத்தினை கொண்டு சோம்பேறிகளாக வாழ்ந்து வருவதுடன் சுய தொழில் முயற்சிகளை மேற்கொள்ள தயாராகி வருகின்றனர். இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் வெளிநாடு செல்ல காத்திருக்கும் இளைஞர்கள் மற்றும் பெண்களை கொண்டு ஏமாற்றும் மோசடி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் புலம்பெயர் நாடுகளில் வாழும் சில ஈழத்தமிழர்கள் உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக பல இளைஞர்களை ஏமாற்றிய முகவர்களில் அதிகளவிலானவை பெண்களூடாக அணுகப்பட்டவையே அதிகம் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய கனடாவுக்கு அனுப்புவதாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை பெண்ணொருவர் ஏமாற்றியமை தொடர்பில் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த இளைஞரிடம் ஐந்து மில்லியன் ரூபாய் பணம் பெற்றுக்கொண்டதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பணத்தை பெற்று நீண்ட நாட்கள் சென்ற போதும் கனடாவுக்கு அனுப்பும் செயற்பாடு முன்னெடுக்கப்படவில்லை. இதனை அடுத்து பணத்தை திருப்பி தருமாறு கேட்ட போதும் அதனை வழங்க குறித்த பெண் மறுத்துள்ளார். இதனை அடுத்து போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியினைச் சேர்ந்த பெண் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண்ணிடம் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் அவருடன் தொடர்புடைய ஏனையவர்கள் தொடர்பிலும் தகவல்கள் பெறப்பட்டு வருகின்றன.